Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம். இப்போ நம்ம ராகவால் அபியை வந்து விக்னேஷோட சேர்த்து வச்சு பார்க்கவே முடியல. நம்ம அபியை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ தனியாக எதுவுமே சாப்பிடாம வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நம்ம அபி என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட்டில் சாப்பாடை போட்டு எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ராகவ்கிட்ட கொடுக்குறாங்க. ஏங்க எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அக்கறையாக நம்ம அபி வந்து ராகவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் ராகவ் இருந்துக்கிட்டு பயங்கரமாக வந்து அபியை கோவத்தோடு திட்டுறாங்க. எப்பயுமே உன்னால் வந்து கொடுக்க முடியுமா, நீ தான் கல்யாணம் ஆகிக்கிட்டு போயிடுவல, ஸோ இப்போ வந்து எதுக்காக என் மேலே பாசமாக இருக்கிற மாதிரி காமிக்கிற அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா தான் காதலை சொல்ல முடியாமல் அபி மேலே கோபத்தை தான் பதிலுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அபி என்ன நினைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.